ஏ பாவியலா, என்ன குளுத்தி குளிரு. ஏ அம்மா, இந்த குளிர்ல அடிச்சு புரண்டு கிடந்து உறங்கியா போல இருக்க. எக்கா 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 எக்கா,
என்ன இவா பூட்டி கிடக்க வீட்டுக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு பாக்கியா?
ஏ எக்கா
ஏ வள்ளி, இந்த பூட்டி கிடக்க வீட்டுக்குள்ள என்ன வள்ளி கூப்பிட்டு கூப்பிட்டு நிக்கியா?
எக்கா, நீங்க எப்பக்கா வந்திய?
ஆமா, நீ என்ன தட்டி பூட்டி கிடக்க வீட்டுக்குள்ள நின்னு எக்கோ எக்கோன்னு கூப்பிட்டுட்டு கிடக்கா? அவன் என்ன விசேஷம்?
எக்கா, லட்சுமி அக்கா தான் விடிய காலம் நாலு மணிக்கே மாட்டுல இருந்து பாலை கறந்து டீ எல்லாம் போடுவாவல்ல, அதான் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீங்க என்னங்க?
லட்சுமி வீட்டுல பால் வாங்கினா நீ லட்சுமி வீட்டுக்குள்ள போனோம். ஆமா, இந்த வீட்டுக்கு என்னத்துக்கு வந்த?
என்னக்கா சொல்லுதியா? அப்ப இது லட்சுமி அக்கா வீடு இல்லையா?
இது இது பத்து வருஷமா பூட்டி கிடக்கிய மத்தவளுக்கு வீடு இல்லையாட்டி?
என்னது பத்து வருஷமா பூட்டி கிடக்கியா அந்த இவளுக்கு வீடா?
வாமாம்மா வாமா, வாங்கிட்ட நின்னு விளக்கம் சொல்ல எனக்கு முடியாது. ஏற்கனவே அண்ணா என்னத்தலாமோ பறந்தெடுத்து போவோம்மா, நான் போறேன்.
ஏ பத்தக்கா, ஒத்தையில விட்டுரு போறியா? கொஞ்சம் நில்லுதாயே.
ஏன் பியாதியில போறவ காலையிலேயே கழுத்து அறுத்துட்டு நிக்கியா?
மிஸ்ஸஸ் பத்து.
நீ கொஞ்சம் உன் வாய பொத்தம்மா பொத்து.
ஏட்டி ஏட்டி, ஏ பத்து, ஏ பத்தக்கா நில்லுங்கக்கா, தண்ணிக்குள்ள இந்த வேகமா போறிய.
நான் என்ன உன்னைய மாதிரி வேலை வெட்டி இல்லாதவளா?
எக்கா கொஞ்சம் வாருங்கக்கா, நில்லுங்க.
ஆமா, இவ நிக்க சொல்லுவா, நான் நின்னுகிட்டு இருக்கேன்.
ஆ எக்கா,
ஐயா அப்பா,
ஏ அப்பா, நல்ல காலம் நானும் கீழே விழுந்தனோன்னு நினைச்சேன். ஏ பத்தக்கா, என்ன நாத்தடிக்கும் இந்த தண்ணி, சாக்கடையும் மழை தண்ணியுமா சேர்ந்து கப்படிக்குது, அதுலயா குளிக்க போறியக்கா?
ஏன் பாவி மட்டும் செவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன். என்னைய பிடிச்சு இந்த தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுக்கிட்டு பேச்சாட்டி பேசிட்டு இருக்கா, கைய பிடிச்சு தூக்கட்டி.
பைய பையக்கா, பைய பார்த்து எழும்புங்க,
எவன என்ன உனம் பிடிக்காண்டா, தள்ளிப்பா. எம்மா எம்மா, இவ்வளவு இந்த பாலடைஞ்ச வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வந்திருக்கணும். காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததுக்கு இந்த சாக்கடை தண்ணிக்குள்ள இனி தள்ளி விட்டு கூத்து பார்க்காம.
சீக்கிரம் வாங்கக்கா, வழுக்குவு.
லட்டி லட்சுமி அத்தை வாரவ பூமாரிக்க விஷயத்தை சொல்லாதனா?
நான் சொல்லல சொல்லல. நல்லா இருக்கிறீங்களா மக்களே? ஆமாத்த நல்லா இருக்கியோம். அம்மா எங்க மக்கா? அம்மா கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போனாவத்த, இன்னும் வரல. பிள்ளை உங்ககிட்ட உனக்கு கேட்கணும்னு சொல்லி கேக்கேன். ஆமா, பூ மாரிக்கும் உங்களுக்கும் ஏதோ சண்டை அம்மா?
இல்லையே அத்தை, எங்களுக்குள்ள ஒரு சண்டை இல்லையே.
ஏன் கேக்குறிய? பூ மாரி வீட்டுல ஒரு மாதிரி யாருக்கிட்டையும் பேசாம இருக்காமா, உடம்பு சரியில்லையோ என்னதோன்னு சொல்லி பார்த்தா அதெல்லாம் என்ன தொட்டு பார்க்காதுங்க, இனி கொஞ்சம் தனியா விடுங்கன்னு தள்ளி தள்ளி விடியாம்மா. முந்தையெல்லாம் பசிக்குமா ஏதாவது தாருங்கன்னு கேட்டு கேட்டு வாங்கி தின்னுவா. இப்ப ஒன்னும் வாங்கி தின்னியா இல்ல. எதுவும் கொடுத்தாலும் இப்ப வேண்டாம் இப்ப வேண்டாங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியுமாம்மா? அப்படியா, வேண்டானா சொல்லியா? நீங்க கொஞ்சம் வாருங்க மக்கா, வந்து பூமாரிட்ட பேசுனா அவளுக்கு என்ன ஏதுன்னுட்டு நீங்க தெரிஞ்சுடுவீ இல்ல மக்கா. இது என்னடி பண்ண?
சரி வா, நம்ம பூமாரி போய் பார்த்துட்டு வருவோம்.
காலேஜ் முடிஞ்சில்ல, அதை எல்லாரும் இனி எப்ப பாப்போம்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்காளோ என்னதோ. நாங்க வந்து பேசியோத்த. சரி மக்களே, நான் அந்த வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். பூமாரிட்ட என்ன ஏதுன்னு பேசுங்க மக்கா. என்ன ஒருவேளை அவ என்கிட்ட எதுவும் கேட்டு வாங்கறதுக்கு அம்மிட்ட பைசா இல்லையோன்னு நினைச்சிட்டு இப்படி இருக்கியாலோ என்னத்தையோ. நீங்க என்ன யாதுன்னு கேட்டு சொல்லுங்க மக்கா.
ஆ சரி அத்தை. பூமாரி குட்டி எப்படி இருந்த குட்டி இப்படி ஆவிட்டு பாவம் அவி அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டு போறாவ.
லட்சுமிதா, லட்சுமிதா,
என்ன மக்கா ராசகுமாரா?
என்ன வெளியே ஒரு இடத்துலயும் காண முடியல?
என்ன எங்க மக்கா காண முடியலன்னு சொல்லியா? உன்னைய தான் காண முடியல.
ஆமா, வயல்ல என்னதெல்லாமோ போட்டு வச்சிருந்தீங்களா, அதெல்லாம் வித்துட்டியலா? வாங்கறதுக்கு ஆள் வந்துட்டா?
வாங்கிறதுக்கு ஆளே வரல மக்கா. ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி படபடன்னுட்டு அந்த பேக்கெல்லாம் வாங்கி எங்க உசுரை விட கண்ணும் கருத்துமா நாங்க அந்த வெட்டி வேற எல்லாத்தையும் வளர்த்தோம் மக்கா. இப்ப வாங்கிறதுக்கு யாருமே வரல.
சரி, உங்களுக்கு ஒரு ஆள் வந்து தந்தாரல, அந்த ஆளுக்கு கான்டாக்ட் பண்ணி பாத்தீங்களா?
அந்த ஆளுக்கு போன்னு போவே இல்லை பத்துக்க. அப்புறம் எங்க எல்லாமோ ஏறி இறங்கி அவங்க மாமா தான் போய் எடுத்து விசாரிச்சாவ. அவியலுக்கு இப்ப ஒன்றும் வேண்டாமா, நிறைய இருக்குவான், வேணும்னாக்கி இருபது ரூபா கிலோன்னு வச்சு நாங்க எடுக்கட்டான்னு கேக்கியாவ மக்கா.
கிலோ இருநூறு ரூபான்னு சொல்லிட்டு இப்ப இருபது ரூபாய்க்கே எடுக்க போறாவ. அது போட்ட முதலுக்கு வராது இல்லையா அத்தா?
குழுவில் ஒரு லோன் வாங்கி அப்புறம் மிச்சம் பைசாக்கி ஒரு கண்ணுக்குட்டியை வித்துதான் மக்கா அந்த பைசாயை கட்டி எல்லாம் செய்தோம். இப்போ பார்த்தா யாரும் வாங்க வரவே இல்லை. நிறைய பேர் போட்டுட்டாவலாம். எல்லா இடத்துலையும் அவிய எடுத்து எடுத்து அவிகளுக்கு இப்போ வேண்டாமா, ஏதாவது நாட்டு மருந்து கடையில கொண்டு கொடுங்க, கிலோ இருபது ரூபாய்க்கு எடுப்பாவுன்னு சொன்னாவ.
இது அப்படியே விட முடியாதுல்ல அத்தா.
நாங்களும் நாட்டு மருந்து கடையிலெல்லாம் போய் கேட்டோம். அவிய ஏற்கனவே எங்களுக்கு நிறைய ஸ்டாக் இருக்குது, இப்போ வேண்டாம் தேவைப்பட்டா சொல்லலான்னு சொல்லியிருக்காவ. அதான் என்ன செய்யனே தெரியல மக்கா.
சரி அத்தை, நான் ஏதாவது ஆள் உண்டுனா பார்த்து கூட்டிட்டு வரேன். நீங்க மனசை போட்டு குழப்பாதுங்க. ஆமா, பூமாரி எங்க?
பூ மாதிரி வீட்டில தான் இருக்கா மக்கா.
சரி, நான் பிறகு வந்து பூமாரியே பாக்கேன்.
சரி மக்கா, நீ அந்த வேற விற்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டுன்னா சொல்லு மக்கா.
சரி அத்தை, நான் யார்கிட்டயா கேட்டு பாக்கேன்.
எத்தனை தடவை போன் பண்ணிக்கிட்டே இருப்பான் இவன். நான் போனெல்லாம் எடுக்கவே மாட்டேன். இந்த உலகத்துல யாரையுமே நம்பக்கூடாது, எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. நான் ஆசைப்பட்ட எதுவுமே கிடைக்கல. நான் சின்ன பிள்ளையா இருந்ததுல இருந்தே ஒரு நல்ல துணி கூட எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்காது. யாராவது அவரவர் விருப்பத்துக்கு எடுத்துட்டு வந்து பாவம் பார்த்து எனக்கு தருவாவ. அதை தான் நான் சட்டெல்லாம் தச்சு போட்டேன். எனக்குன்னு ஆசைப்பட்டு நான் எதுவுமே போட்டதில்லை. இப்படி என்னை ஏமாத்திட்டானே. வாழ்க்கையில இனியாவது நல்லா இருக்கலாம்னு நினைச்சேன். என்னை எதுக்கு இவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்? ஹலோ
பூமாரி, நான் தான் கமலேசு பேசேன். நீ என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்க?
எதுக்கு இவன் எனக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கான்? நான் தான் ஒதுங்கி போயிட்டேன்ல, பிறகு என்ன என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான் இவன்.
ட்ரிங் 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 ட்ரிங்.
உனக்கு இப்ப என்னதான் வேணும்?
என்ன நீதான் வேணும். ஆமா, எதுக்கு என்கிட்ட பேசாம இருக்கா?
எல்லாருக்கும் முன்னாலே என்ன கேவலப்படுத்திட்டால, பிறகு எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? அதான் உனக்கு ஒரு ஆளை மறைச்சு என்கிட்ட பேசிட்டு இருந்தால நீ நீ அவ கூடயே பேசு போ.
இங்க பாரு பூமாரி, உங்க வீட்டுக்கு பின்னால இருக்க தோப்புக்கு தான் நான் நிக்கேன். ஒழுங்கா வந்து என்கிட்ட பேசு, இல்லனாக்கி உங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு ரோட்ல நின்னு கத்தி கலாட்டா பண்ணிடுவேன்.
நான் தான் ஒதுங்கி பெய்யாச்சு இல்லையா? ஆ பிற எதுக்கு என்ன நீ எப்ப பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கா? இனியாவது என்னைய விட்டு தொலை.
இப்ப நீ வரலன்னு வச்சுக்க, உங்க ஊர் தலைவர் ஊர்ல உள்ள பெரிய மனுஷங்க நாலு பேரை கூப்பிட்டு நான் உன்னைய பத்தி எல்லாம் சொல்லுவேன்.
இப்ப நான் என்ன தப்பு செய்தேன்னு என்ன இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கியா? அதான் நீ வேற ஒரு பொம்பளை பிள்ளை கூட எல்லாம் நல்லா பழகிட்டு தானே இருந்தா. அவ நேத்து ரோட்ல நின்னு என்ன மாதிரி என்ன ஏசிட்டு போனா. எங்க வீட்டுல எனக்கு யார்கிட்டயுமே பேச பிடிக்கல. எப்படி நான் இனி பேசுவேன், எப்படி உயிரோட நடமாடுவேன்னு எனக்கு தெரியல.
இதுக்கு மேல உன்கிட்ட பேச விரும்பல. இங்க பாரு, இப்ப நீ வெளியே வந்து என்ன பார்க்கல, என்கிட்ட பேசலன்னா வச்சுக்க, நான் அடுத்தது உன் வீட்டுக்குள்ள வந்துருவேன்.
சரி நானே வந்து தொலையேன். இவன் இவ்வளவு நாள் என்கிட்ட நல்லவன் போலதானே பேசிட்டு இருந்தான், இவன் கெட்டவனா? எப்போ எனக்கு பயமா இருக்கு. இப்ப நான் என்ன செய்யணும்னே தெரியலையே. அம்மைக்கு தெரிஞ்சுன்னா அம்மா என்ன கொன்னு விடுவாளே. நான் என்ன செய்யணும்? என்னட்டி வீட்டுல யாரையுமே காணல.
வீட்டுல தான் இருப்பா. பூமாரி, பூமாரி.
எடி பூமாரி, ரூம்ல ஏதாவது இருக்காளா இல்ல பின்னால ஏதாவது இருக்காளான்னு பாத்துட்டு ரூமா?
ஆ சரி பாப்போம். பூமாரி இப்படி தேவையில்லாத பிரச்சனையில மாட்டுவான்னு நான் நினைக்கவே இல்லட்டி. கஷ்டத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தவா இப்படியா போய் ஒரு குப்பைக்காரன்ட்ட போய் மாட்டணும்.
அது அவன தலையில இருந்து முடிய பத்தியா?
அப்படியே உன்ன மாதிரியே இருந்தாம் டி.
பல்ல பேத்துறோம் ஒழுங்கா வா. நேத்து வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தவன் இன்னைக்கு எதுக்கு என்ன இப்படி மிரட்டுற மாதிரி பேசியான் என்னன்னே தெரியலையே. எங்க பூமாரி குட்டிய காணல? பூமாரி இங்கேயும் இல்ல, அப்ப எங்க போயிருப்பா?
பின்னால ஏதாவது இருக்காளான்னு பாப்போமா? ஆமா ஆமா, பின்னால பசுவுக்கு வைக்கோல் ஏதாவது போட்டுட்டு நின்னாலும் நிப்பா.
சரி போய் பாப்போம்.
என்ன இவா போன் அடிக்க அடிக்க எடுக்க மாட்டேங்கியா? ஆ வந்துட்டியா?
இப்ப எதுக்கு என்ன வர சொன்னா கமலேஷ்?
ஆ என்கிட்ட பேச மாட்டியோ? எடி பூமாரி, உன்கிட்ட தான் கேக்கேன், பேச மாட்டியான்னு.
பாரு, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாவ. நீ தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு போ, இங்க இருந்து காலி பண்ணு. என்னைய பார்க்க இங்கெல்லாம் வராத
உன்னைய பார்க்க வராம வேற யார பார்க்க வரணும்?
ப்ளீஸ் கமலேஷ். இங்க பாரு, அந்த பக்கத்துல எல்லாம் நிறைய அத்தை எல்லாம் உண்டு. அவையெல்லாம் பார்த்தவனா பிறகு எங்க அம்மாட்ட சொல்லி கொடுப்பாவ, ஊரு ஃபுல்லா என்ன கேவலப்படுத்துவாவ. நீ போ, நான் உன்கிட்ட பிறகு போன்ல பேசலாம்.
என்ன இப்படி சொல்லிட்டா? ஆ இவ்வளவு தூரம் பார்க்க வந்திருக்கேன், வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டியோ?
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
வா கன்னியாகுமரிக்கோ இல்ல மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு எங்கேயாவது போவோம்.
நான் எங்கேயும் வரமாட்டேன். இனிமே என் கூட பேசாத.
என்ன பூமாரி இப்படி எல்லாம் நீ சொல்லிட்டா நான் போயிருவனா? ஆ, நீ நானும் சேர்ந்து எவ்வளோ இடத்துக்கு சுத்தி பார்த்திருக்கியோம், எவ்வளோ போட்டோலாம் எடுத்திருக்கியோம். ஆ, அதெல்லாத்தையும் நான் உங்க குடும்பத்திலேயோ உங்க ஊர்லயோ காட்டினேன்னு வையி, அப்புறம் பார்த்துக்க நடக்கிற கச்சேரிய.
நம்ம ரெண்டும் சேர்ந்து எங்க சுத்தணும்? நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல பாத்திருக்கோம், அவ்வளவுதானே. போட்டோ எதுவுமே சேர்ந்து எடுத்ததே இல்லையே. நீ என்ன சொல்லையா?
சரி ஒரு நிமிஷம் இரு காட்டியேன்.
ஏ கடவுளே,
என்ன போட்டோ நல்லா இருக்கா? உன் போனுக்கு வந்துட்டா? ஆ, எப்படி இருக்கு போட்டோ?
ஏன் கமலேஷ் இப்படி எல்லாம் என்ன கஷ்டப்படுத்தியா? நான் உனக்கு உண்மையா தான் இருந்தேன், ஆனா நீ தான் எனக்கு உண்மையாவே இல்லை. நிறைய பொம்பளையில கூட நீ பேசிட்டுலாம் இருந்திருக்கா, எனக்கு தெரியாம. ஏன் இப்படி என்ன கஷ்டப்படுத்தியா? என்னை எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்தியா?
எனக்கு இப்போ ஒன்றும் செய்யாண்டாம். நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் நீ கரெக்டாக எடுத்து பேசணும். நான் எங்கே கூப்பிட்டாலும் நீ வரணும். வரலன்னு வச்சுக்க, போட்டோ ஒவ்வொன்றும் போஸ்டர் அடிச்சு இந்த ஏரியா, சந்து பொந்து, இந்த வீடு வாசல் எல்லா இடத்துலையும் ஒட்டி போவேன். வரட்டா? பாய்.
ஏடி பூமாரி, ஏன்டி இங்க வந்து நின்னு அழுதுட்டு இருக்கா? அழல மக்கா, இந்த பக்கம் வந்தனா இந்த தூசி எல்லாம் கண்ணுல பட்டுட்டு அதான் கண்ணு கலங்கி நிக்கேன். சரி, நாங்க இங்க வரும்போது அந்த பையன் ஏதோ வந்துட்டு போன மாதிரி இருந்து அவன்கிட்ட நீ பேசுனியோ? இங்க பாரு அபி, உங்க வேலையில மட்டும் நீங்க பாத்துட்டு பேசாம போயிட்டே இருங்க, என்னைய பத்தி பாக்காதுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இது பூமாரி கொஞ்சம் நில்லுட்டி, உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் நாங்க வந்தோம். ஏன்னா இப்ப பேச நேரம் இல்லை, ஏன்னா நிறைய வேலை கிடக்கு. போங்க அபி சுபி.
இது என்னட்டி செய்யறதுக்கு இப்படி இருக்காளே?
இது அந்த பையன் இங்க வீட்டுக்கே தேடி வந்துட்டான், என்னட்டி செய்யது?
பேசாம நெட்ட விளையாட்ட சொல்லி கொடுத்துருவோமா?
சொல்லி கொடுக்கலாம். இவ என்ன ஐடியாவில இருக்கான்னு தெரியலையே.
ச்சே, இப்படி ஆயிட்டாளே பூமாரி.